ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்க கிராமத்து பொண்ணு பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சுவையான கிராமத்து முறைப்படி முட்டை குழம்பு எப்படி வைக்கணும்னு தாங்க பார்க்க போறோம். அதுவும் சிம்பிளான பொருட்களை வச்சு தான் பார்க்க போறோம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியானதாகவும் இருக்கும். நீங்க வேலைக்கு போகும்போது இருந்தால் நம்ம இஞ்சி பூண்டு அது இது எல்லாம் உரிச்சு போட்டு வச்சா தான் முட்டை குழம்புன்னு இல்லைங்க. எங்க கிராமத்துல எங்க பாட்டி எங்க அம்மா எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. அப்படியே நாட்டுக்கோழி சுவையில இருக்குங்க. அப்படி நான் உங்களுக்கு சிம்பிளா இன்னைக்கு முட்டை குழம்பு வைக்கிறது தான் நம்ம இன்னைக்கு வீடியோவா பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கிறேங்க. இங்கே பாருங்க, பெரிய வெங்காயம் உரிச்சு இந்த மாதிரி நான் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ இதில் தான் நம்ம மசாலாவே தயார் பண்ண போகிறோம். வேற லெவல் ஒரு ருசியாக இருக்குங்க. இந்த மசாலாவை மட்டும் போட்டு நீங்கள் குழம்பு வச்சு கொடுத்து பாருங்க, அப்படியே நம்மளை எல்லாரும் சுற்றி சுற்றி பாராட்டுவாங்க. சுற்றி சுற்றி திரும்ப திரும்ப இந்த முட்டை குழம்ப உங்களை வச்சு தர சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சு வடை சட்டி வந்து காஞ்சிட்டு இருக்குதுங்க. வெங்காயத்தை வந்து நம்ம வதக்கிக்கலாம். மசாலா வதக்குறதுல தாங்க இருக்கு இந்த குழம்போட ருசியே. அதனால அந்த மசாலாவை மட்டும் நீங்கள் நல்லா பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து அள்ளி போட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பில் அடுப்பை வந்து ஹையாக வச்சு விட்டு இந்த மாதிரி நல்லா வதங்கணுங்க. அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் சுண்டி வரணும். அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ இந்த மசாலாவில் உப்பு சேர்ந்து வதக்கினாவே அது ஒரு வே தனி சுவையாக இருக்கும். இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் இப்போ வந்து சுண்டணுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வெங்காயத்தை வந்து ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். நான் வெங்காயம் உரிக்கும் போதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வேலையான வந்து நம்ம நேரத்தை வந்து இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா? அதனால நான் வெங்காயத்தை உரிக்கும் போதே முட்டையை வந்து வேக வச்சுக்கலான்னு வேக வச்சுட்டேங்க. இங்கே பாருங்கள், எனக்கு தேவையான முட்டை வந்து நான் அடுப்பில் போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து முட்டை வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாங்களா? பாருங்க, வெந்துருச்சு முட்டை. அப்படியே பால் பொங்கின மாதிரி பொங்கி வந்திருக்கு பாருங்க. பாருங்க, முட்டையெல்லாம் நல்லா சூப்பராக பாயில் ஆகி வந்துருச்சு. எனக்கு வந்து அவிச்ச முட்டை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க சாப்பிட்றதுக்கு. எத்தனை முட்டை கொடுத்தாலும் சலிக்காம நான் சாப்பிட்ருவேன். ஒரு சிலர் அப்படியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கறி வறுவல் இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு சிலர் வந்து பிரியமாக இருப்பாங்க இல்லைங்களா? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு இது ரொம்பவே பிடிச்சதா இருக்கும். எனக்கு வந்து அவிச்ச முட்டை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் இந்த பருப்பு குழம்புல அந்த மஞ்சக்கருவை போட்டு நல்லா பெசந்து அப்படியே சாப்பிட்டா வேற லெவல் டேஸ்டாக இருக்கும். முட்டை வேக வச்சாச்சு. நம்ம வந்து இப்போ மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா குழம்பு ரெடியான மாதிரிங்க. ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க. இந்த வெங்காயத்துல தான் விஷயம் எல்லாமே இருக்கு.
நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். கொஞ்சம் கூட வெங்காயத்தில் வந்து நான் தண்ணியே ஊற்றலைங்க. இங்கே பாருங்கள், வெங்காயத்துலேருந்து தண்ணி எப்படி விடுது பாருங்கள். இந்த தண்ணியெலாம் வந்து நம்மளுக்கு சுண்டி வரணும். அப்படியே தண்ணி ஊற்றுற மாதிரியே இருக்குது பாருங்கள். வெங்காயத்தில் உள்ள தண்ணி இதெல்லாம் இதெல்லாம் வற்றி வந்தால் தான் நம்மளுக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாக வரும். அதனால் இந்த வெங்காயத்தை வந்து எண்ணெய் ஊற்றணும். அந்த தண்ணி இருக்கிறதுனால நான் வந்து எண்ணெய் சேர்த்தக்கூடாது. வதங்கட்டுங்க, கருக விடக்கூடாது. பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ வந்து மசாலா பொருள்லாம் சே எடுத்துக்க சேர்த்துக்கலாங்க. இப்போது நான் வந்து முட்டை குழம்பு நாட்டுக்கோழி குழம்பு ஸ்டைலில் தான் வைக்கிறேன், சரிங்களா? அதனால நான் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ரொம்பவே காரம் இந்த மழைக்கு சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வெயில் காலத்தில் தான் நம்ம வந்து அதிகமாக சேர்த்திக்க கூடாது. அதனால் நான் நல்லாவே சேர்த்துக்கிறேன். நான் உப்பு வரப்பு அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து குழம்பு நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து வரமிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் மசாலா வந்து காரம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம குழம்பு முட்டை குழம்பு நான் முட்டை குழம்பு தேவையான மசாலா வந்து இதுதாங்க. இதை வந்து நல்லா நம்ம இந்த மசாலா தூள்லாம் நம்ம வெங்காயத்தில் சேர்த்துனதுமே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா மசாலா தூளெல்லாம் வந்து ஏற்கனவே வறுத்து தான் அரைச்சிருப்பாங்க, அதனால கருகிரும், வாசம் வந்து மாறிடும். அதனால நம்ம மசாலா பொருள் போட்டதுமே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா இந்த மசாலாவில் தான் நம்ம குழம்போட மொத்த ருசியும் இருக்குது. இதில் உப்பு காரம் எல்லாமே சேர்த்தியாச்சுங்க. மசாலா பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க. அப்படியே வாசனை சும்மா நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி மணக்குதுங்க பாருங்க. நம்மளோட முட்டை குழம்புக்கு தான் நம்ம இப்போ மசாலா வதக்கிட்டு இருக்கோம். ஆனால் வாசம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வாசமாக இருக்குது. இப்படி வந்துடணும் நம்ம மசாலாவோட பக்குவம். அப்போ தான் நம்ம வைக்கிற முட்டை குழம்பு வந்து வேறு லெவலில் இருக்கும்.
தேவையான தக்காளி வந்து நம்ம அறுத்துக்கலாங்க.
முட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு உரிச்சாச்சுங்க. இந்த முட்டையை வந்து நம்ம சென்டரில் வந்து லைட்டாக இப்படி ஒரு கீறு கீறிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற மசாலா வந்து இந்த கீரையில் வந்து உள்ளே போய் நல்லா ஜூஸியாக இருக்கும் முட்டை.
மசாலா எல்லாமே அரைச்சி சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து சிக்கன் குழம்பு ஸ்டைலில் வைக்கிற முட்டை குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா தக்காளி வதக்கிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தான் சேர்த்தணும், ஏன்னா நம்ம மசாலாவில் வந்து உப்பு சேர்த்திருக்கிறோம். அதனால தக்காளி வந்து நல்லா கரையட்டுங்க. அதான் நம்மளோட சூப்பரான குழம்போட சீக்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மசாலா தான். வேற லெவலில் அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க. பார்த்தீங்களா? இப்படி தாங்க எங்கள் கிராமத்தில் எல்லா குழம்புக்கும் அரைச்சி வைப்போம். கறி குழம்புக்கும் இப்படி தான் அரைப்போம். பார்த்தீங்கன்னா நான் இதில் இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்த்தலை. சேர்த்தாமே உங்களுக்கு வந்து குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வதக்கின விதம் தான். பாருங்க, நம்மளோட மசாலா வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி வதங்கிருச்சுன்னா இந்த மசாலாவை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்தியாச்சுங்க. இப்போ தக்காளியோட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி அலசிக்கலாங்க. மிக்சி ஜாரை அலசி நம்ம தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்குவோம். மசாலா வந்து பச்சை வாசனை போக நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கணுங்க. இதுக்கு வந்து தண்ணி ஊற்றணும். இந்த பச்சை வாசனை போகட்டுங்க. வதக்கி விட்டுக்கலாம் நம்ம நல்லா. நம்ம மசாலா வந்து பாருங்க சூப்பராக ரெடி ஆயிருச்சு. குழம்பு அப்படியே தெறிக்குதுங்க, நிற்கவே முடியல. இப்போ வந்து நான் தேங்காய் அரைச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து இப்போ சேர்த்துக்கலாங்க. நம்ம குழம்புக்கு தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இது கொ இது வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. அது வரைக்கும் வந்து நம்ம தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இன்னுமே தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து குழம்பு போதுங்கிறதுனால நான் இப்படி வச்சுருக்கேன். தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா நம்மளோட முட்டையை போட்டு குழம்பு சூப்பராக சிம்பிளாக ரெடியாக போகுது. நம்ம குழம்பு வந்து எந்த அளவு கொதிச்சு ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா சூப்பராக கொதிச்சு ஆடை படர்ந்து வந்திருக்கு பாருங்க. இந்த இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தாவே நம்மளோட குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நான் முட்டை சேர்த்துக்கிறேன்.
சூப்பராக அப்படியே குழம்பு வாசம் அப்படி இருக்குங்க. நம்ம நாட்டுக்கோழிக்கு வந்து மசாலாவெல்லாம் அரைச்சி அப்படியே பிணைஞ்சி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ அது போல தான் நான் முட்டை குழம்பும் வச்சுருக்கேன். இந்த முட்டை குழம்பு வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷம் இதில் கொதிக்கட்டுங்க. முட்டையெல்லாம் வந்து நான் கீறி விட்டுருக்கேன். அதனால் உள்ளே போய் அந்த மசாலாவெல்லாம் அந்த முட்டைக்குள்ளே வந்து போனால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு இது பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். உப்பு வந்து சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு கல் கம்மியாக இருக்குங்க. ஆனால் டேஸ்ட்டு சும்மா அள்ளுதுங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. பாருங்கள், இவ்வளோதான் உப்பு போடுறேன். குழம்பு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. வாசம் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே ரசம் மாதிரி நான் ஊற்றி குடிக்க போகிறேங்க. கொதிக்கட்டுங்க, நம்ம பார்த்துடலாம். நம்ம குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். பாருங்க, குழம்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியே சும்மா தலை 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 தலைன்னு இருக்குது பாருங்க. எங்கள் கிராமத்தில் எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா எல்லாரும் இப்படி தாங்க குழம்பு வைப்பாங்க. இது நல்லா இருக்கான்னு இப்போ டேஸ்ட்டு பார்த்துடலாங்க. ரொம்ப கொதிக்குதுங்க. சூப்பருங்க, வேற லெவலு. அருமை அருமை அருமை. நேற்று கூட இப்படி இல்லைங்க. நேற்று நான் முட்டை குழம்பே வைக்கல இல்லைங்க. சூப்பராக இருக்குங்க, வேற லெவல் டேஸ்ட்டுங்க. சூப்பராக இருக்கு, சொல்ல வார்த்தையே இல்லை. பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரியே நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முட்டையே போடாமல் கூட வச்சுக்கலாம். நம்ம இட்லி தோசை இதுக்கெல்லாம் வேற லெவல். தோசைக்கு வந்து ரொம்ப அமோகமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த குழம்பு வச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கிராமத்து பொண்ணு யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி சிம்பிளான சமையல் டேஸ்டான முறையில் வேணும்னா கிராமத்து பொண்ணு யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இடையில விளம்பரம் வந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? போயிட்டு வர்றேங்க, பாய்.